பார்த்தா அங்கிள், ஒரு நிமிஷம் வாங்க.
யாரோ கூப்பிட்ற மாதிரி இல்லைண்ணா.
கண்ணு தான் வீக்குன்னு பார்த்தா காதும் அவுட்டா?
ஆ என்ன?
சுத்தமா போச்சு. அருள் தான் கூப்பிடுறான்.
அவன் எதுக்குண்ணா என்ன கூப்பிட்றான்?
அருள் உன்னை எதுக்காக கூப்பிடுறான்னு எனக்கு எப்படிடா தெரியும்? சில சமயம் அவன் கூப்பிடுறது அவனுக்கே தெரியாது.
ம் சரி.
போய் பாரு. அம்மா.
என்ன அருள், கூப்பிட்டியா?
இந்தாங்க அங்கிள், இந்த வாரம் காஃபி ஷாப்போட கலெக்ஷன்.
அப்பா தான் உள்ளே இருக்காரு, அவர்கிட்ட கொடுக்க வேண்டியதானே? இதே ஏன் என்கிட்ட கொடுக்குற?
நீங்க தானே அங்கிள் நான் கடையை வைக்கிறதுக்கு லோன் வாங்க ஹெல்ப் பண்ணீங்க.
என்னப்பா ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
இல்லை அங்கிள், என்னதான் இருந்தாலும் நீங்க தான் பணம் வாங்கி கொடுத்தீங்க. நீங்க தான் என்னுடைய வெல்விஷர். அவரை விட உங்க மேல மதிப்பு மரியாதையும் இருக்கு. இந்தாங்க, அப்பாவோட நான் உங்களை தான் மதிக்கிறேன்.
நான் யாருப்பா, மூணாவது மனுஷன். அப்பா இருக்கும்போது அவர்கிட்ட கொடுக்கறது தான் நல்லது, அவரும் சந்தோஷப்படுவார்ல. இரு கூப்பிட்றேன்.
இல்லை அங்கிள், அவரை கூப்பிடாதீங்க.
ஆ என்னப்பா அவர் மேலே கோவமா?
பின்ன அவர் செஞ்ச காரியத்துக்கு தலையில வச்சு கொண்டாடுவாங்களா?
சத்தமாக பேசாதப்பா, உள்ளதான் இருக்காரு, அவர் காதில் விழுந்தா சங்கடப்படுவார்.
அவர் மட்டும் என்ன நாம சந்தோஷப்படுற மாதிரியா செஞ்சிருக்காரு? ஆக்சுவலா இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்கல அங்கிள். வேற வழி இல்லாம தான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்னப்பா இப்படிலாம் பேசுகிற?
இன்னைக்கு என்ன பாக்குறதுக்கு திவ்யா வந்தா காஃபி ஷாப்புக்கு.
கஸ்டமராவா இல்லை காதலியாவா?
இனி கஸ்டமரை கூட என்ன பார்க்க வரமாட்டான் அங்கிள். அவளுக்காக கடன் வாங்கினது, காஃபி ஷாப் வச்சது எல்லாமே வீணா போயிடு போல இருக்கு.
ஏன்டா, என்னடா ஆச்சு?
பின்ன ஏற்கனவே அவ பேரண்ட்ஸுக்கு என்ன பிடிக்கல, வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பிளான் பண்றாங்க. இதுல இவரு ரெண்டாம் தரமா ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்திருக்காரு தெரிஞ்சா வேற வேணையே வேண்டாம், கேவலப்படுத்திடுவாங்க. அவ்வளவுதான், நான் திவ்யாவை அடியோட மறந்துட வேண்டியதான்.